இவங்களாம் கிளப்பி போட்டுக்கிறது தான். இவர் பெரிய அரசியல் சாணக்கியர், கொங்கு மண்டலத்தை படி பாதிக்கப்பட்டுரும். இவன் எந்த கொங்கு மண்டலம்? கொங்கு மண்டலத்தில் வந்து இப்போ இவர் பின்னாடி எத்தனை பேர் வந்துட்டாங்க? ஒரு இயக்கத்துக்கு ஐம்பது வருஷம் வளர்த்தின இயக்கத்துக்கு நீ துரோகம் பண்ணினா நீ மாதிரி பிச்சைக்கார மாதிரி தெரு தெருவாக தெரிய வேண்டியது தான். ஒருத்தர் சொல்கிறாரு, நிருபர் கேட்குற என்னங்க பாக்கெட்டில் அம்மா படம் வச்சுக்கிறேன்னு சொன்னால், ஏங்க உடனே எடுத்துகிட்டு என்னை வந்து துரோகின்னு சொல்ல மாட்டீங்களா? அப்படின்னா அப்போ நாளைக்கு வேறு படம் வைப்பியா? அதே இன்னொன்று சொல்கிறாரு, இப்போ யார் படத்தை வேணாலும் பாக்கெட்டில் வச்சுக்கலாங்க, அப்போ நாளைக்கு ஸ்டாலின் படத்தை வச்சுப்பியா? இவங்க திமுக பி டீம் தானே, ஓபிஎஸ், டிடிவி, இவ செங்கோட்டையெல்லாம் சசிகலாலாம் பி டீமு. நீ எப்படி சார் ஒரு சீனியர்னு சொல்கிறியே, அது சொல்கிறதை வெக்க பண்ணு. நீ மூணு பேர் மூணு பேர்த்து திருடன். இவன் ஒன்றும் தெரியாத மாதிரி நடித்து அப்படியே நான் பெரிய தன்னை சாணக்கியன், என்ன சாணக்கியம் தானே காட்டுங்க காட்டுங்க. இப்போ எல்லாம் சொல்கிறாங்க சாணக்கியர் தந்திரம் மாற்றிடுவார். என்ன தந்திரம் மாற்றிடுவேன்? நான் என்ன பண்ண முடியும்? மனசாட்சி சொல்லிட்டு செங்கோட்டை சொல்லிட்டேன் சார், இந்த ஆள் எத்தனை திமுககாரனுக்கு என்னென்ன மூணு வேலையை முடிச்சு கொடுத்தாலும் சொல்ல முடியாது இல்லை சொல்லுங்கள். மந்திரி பதவி இருக்கும் பொழுது சார் கட்சிக்காரன் கொடுத்தானே மூணு மாதம் நடக்கணும். திமுகவில் முக்கிய புள்ளியை கொடுத்தா அன்றைக்கி சாயங்காலம் ஆர்டர் போட்டு கொடுத்துருக்கான், இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னுவாங்க. வெல்லும் சொல்லுடையவர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான். தன்னை தானே கொல்லுகிற சொல்லு சொல்கிறது செங்கோட்டை. கட்சி பதவி அந்த கட்சி வந்துடும், அதில் நம்ம ஒரு பொறுப்பு வாங்கிக்கணும், நாளைக்கு எம்எல்ஏ ஆகணும், மந்திரி ஆகணும், அந்த எண்ணத்தை தான் போகிற. ஏ அம்மா பேர் ஒன்று தூக்கலையா? பது பொறுப்புலும் தூக்கலையா? பதவியிலும் தூக்கலையா? அன்றைக்கி என்ன பண்ண?
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அண்ணா தொழிற்சங்கத்தின் மாவட்ட செயலாளர் திரு ஏ ஏ அர்ஜுனன் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், அதிமுகவோட மிகப்பெரிய ஒரு அரசியல் சாணக்கியர் தவெகவில் இணைஞ்சிட்டதாகவும் அதனால் வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய இழப்பு அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் அவருக்கு செங்கோட்டையன் அவர்களுக்கு பொது ஒரு பதவி கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக கொங்கு மண்டலத்தில் அதிமுக வீழ்ச்சியடைவதற்கு அவர் காரணமாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஊடகங்களில் பேசப்படுது. எப்படி பார்க்குறீங்க சார்?
ஊடகங்களில் பேசப்படுறது தானே. செங்கோட்டை என்ன அரசியல் சாணக்கியர்? அவர் சாணக்கியத்தில் எதை சாதிச்சுங்க காட்டுங்க எனக்கு. ச செங்கோட்டையன் அரசியல் சாணக்கியத்தை பற்றி ஒன்று சொல்லுங்கள். இவங்களாம் கிளப்பி போட்டுக்கிறது தான். இவர் பெரிய அரசியல் சாணக்கியர், கொங்கு மண்டலத்தை படி பாதிக்கப்பட்டுரும். இவன் எந்த கொங்கு மண்டலம்? கொங்கு மண்டலத்தில் வந்து இப்போ இவர் பின்னாடி எத்தனை பேர் வந்துட்டாங்க? பெரிய சீனியர்ன்ற ஐம்பது வருஷம் அரசியல்வாதின்ற ஒரு ஒன்பது முறை நான் வந்து இப்போ எம்எல்ஏ ஜெயிச்சுன்னு சொல்கிறேன். உன் பின்னாடி எத்தனை பேர் நான் சொல்லு. இப்போ
இனி வந்து வருவாங்க சார், இனி வந்து ஒவ்வொருத்தராக வந்து சேருவாங்க.
நீ வரது அத்தைக்கு மீசம் முளைச்சா செத்தப்பா. இப்போ அத்தை தானே நீ, அத்தைக்கு மீசம் முளைச்சுமா செத்தப்பா.
அது வந்து இதுவரையும் அத்தை தான். இப்போ அவரை கட்சி விட்டு தூக்கி எவ்வளோ நாள் ஆச்சு? தூக்கி நேற்று தானே போய் போய் தாவக்கால் சேர்ந்துங்கிற. எத்தனை பேர் கூட கூட்டியான்ட்ட? என்ன ஒரு ப ஒரு லட்சம் பேர் கூட கூட்டியான்ட்டியா? இல்லை ஒரு லட்சம் பேர் கூட்டம் போட்டியா? அங்கே தாவக கூட்டம் போட்டியா? என்ன போய் பண்ணிட்டு சார்? அதிமுக என்ன அரசியல் சாணக்கியம் பண்ணிக்கிற நீ? அதிமுகவில் இருக்கும்போது என்ன அரசியல் சாணக்கியம் பண்ணிக்கிற?
இல்லை, அவர் தான் அம்மாவுக்கு அந்த ரூட் போட்டு கொடுக்குறது அதெல்லாம் பண்ணியிருக்காரு.
அம்மாவுக்கு என்ன பண்ணார்? வண்டிக்கு போ ரூட் பார்க்குறேன்னு சொன்னார். அம்மா கடைசி காலத்தில் அவர் அம்மாவுக்கு ரூட் பார்க்கலையே, அம்மா கட் பண்ணிட்டாங்களே. அப்போது சாணக்கியம் இல்லைன்னு அர்த்தமா? உனக்கு என்ன சாணக்கியம் தெரியும் சொல்லுங்கள். அரசியல் சாணக்கியம்னாலும் நீ போய் தாவேக்கள் சேருவியே? இவ்வளவு ஐம்பது வருஷம் இந்த கட்சி வந்து வளர்ந்துட்டு இப்போ எம்எல்ஏ ஆகிட்டு எல்லா பதவியும் வாங்கின்னு எல்லாத்தையும் எல்லா மாவட்டத்தில் இருக்கிற கட்சிக்காரனை பூரா ஒழிச்சிட்டு என் பிடிக்காத பூரா அழுத்தி அழுத்தி வச்சுட்டு அப்பயும் வந்து கட்சி வந்து ரெட்டையில தானே ஜெயிச்ச, அம்மா பேர் சொல்லி தானே ஜெயிச்ச. இப்போ வந்து இப்போ நான் வந்து அரசியல் சாணிக்கேன், இவர் போயிட்டான்னா கட்சி இருக்காது, கொங்கு மண்டலத்தில் கொங்கு மண்டலம் நான் என்ன பண்ண முடியும் சொல்லு. கொங்கு மண்டலத்தில் ஈரோடு ஒரு பார்ட்டு, அந்த பார்ட்லேயே உன்னால் ஒன்றும் பண்ணாமல் கொங்கு மண்டலம் பூரா பண்ணுவியா நீ? இதெல்லாம் சும்மா வெத்து வேட்டுக்கு பேசுகிற பேச்சு சார். அதாவது ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னுவாங்க. வெல்லும் சொல்லுடையவர் மாண்பு அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான். தன்னை தானே கொல்லுகிற சொல்லு சொல்கிறோம் செங்கோட்டை. அவர் சொல்கிறாரு, நான் என்று சொல்லுவன் வந்து கடவுள் பார்த்துக்குவாங்க, நீ தான் நானுன்னு சொல்லி தர்ற, நான் சீனியர் என்ற நான் அப்போ கடவுள் உன்னை தான் பார்ப்பார், நான் வந்து ஒன்பது முறை ஜெயிச்சேன்ற, அப்போ யார் என்ன பண்ண, நீ தான் நான் நான் சொல்கிற, அப்போ நீ தான் கடவுள் உன்னை பா பாதிக்க பாதிக்கப்படுத்துவான், கடவுள் உன்னை தான் தண்டிப்பான்.
இல்லை, தாவேக்கால அவருக்கு வந்து ஒரு ஒரு உச்சபட்ச அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு தலைமை பொறுப்பில் வந்திருக்காரு அவர்.
சார் தாவேக்காவில் உச்சப்பட்ட அதிகாரம் கொடுத்தது அவங்க கட்சி பிரச்சனை சார். நமக்கு என்ன அதை பற்றி? இந்த உச்சக்கட்டமாக இருந்தான்னா தினமும் அவர் வந்து தலைவர் த அவங்க தலைவர் தாய் விஜயை சந்தித்து பேசுனாங்க, நமக்கு என்ன இருக்குது சார்? அதிமுக அண்ணா திமுக வழிநடத்த ஒரே ஒரு மாபெரும் தலைவர் வந்து எங்கள் அண்ணன் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடி அவர்கள் மட்டும்தான். அவர் தான் அதிமுக. இன்றைக்கி அதிமுக முக்கிய முகமே அவர் தான். அண்ணா அதிமுக ஒரு முகம் இருக்குன்னா இன்னைக்கு அன்றைய புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மா, அதுக்கப்புறம் நீ கட்சி வளருது, கட்சி இருக்குது, மக்கள் மத்தியில் இருக்கிறாரு சொன்னால் ஒரே முகம் அதிமுக முகம் பேர் அண்ணா மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் மட்டும்தான். அப்புறம் என்ன போய் நீ உனக்கு அந்த கட்சி ஆயிரம் ரூபாய் கொடுத்தான் சார், அது அவங்க கட்சி பிரச்சனை, நமக்கு என்ன சார் அதை பற்றி? நீ மாதிரி தான் தெரியும். நீ வந்து அந்த கட்சி என்ன பண்ண போற, எப்படி முன்னே அந்த ஆள் எப்பயும் ஒருத்தர் புகழ்ந்துனே இருப்பான் சார், அப்புறம் புலம்பினே இருப்பான். புகழ்றது மட்டும் புலம்புறதுக்கும் இந்த ஆளுக்கு வேலை. என்ன புகழ்ந்தார்? ஒரு காலத்தில் ஒரு அம்மாவை புகழ்ந்தார், புரட்சி தலைவர் புகழ்ந்தார், அப்புறம் அம்மாவை புகழ்ந்தார், அப்புறம் வந்து அண்ணன் எடப்பாடியார் புகழ்ந்தார், அதுக்கப்புறம் வந்து அசம்பிளியில் போய் அந்த ஆட்சி எதிர்கட்சியான உடனே சரித்திர புகழோட ஆட்சி நடத்துகிறாரு ஸ்டாலின்னு சொன்னேன். அது புகழ்ச்சி. அது இது மாதிரி நாளுக்கு நாள் ஒரு வேஷம், நாளுக்கு நாள் ஒரு பேச்சு. பச்சுவந்தி கூட ஒரு மாதிரி தான், அதோட மோசமான நிலைமையில் நிறுத்துன்ற தெரு தெருவாக வந்து பிச்சைக்கார மாதிரி தெரிய வேண்டியதுதான். அது மாதிரி சொல்லிட்டு ஒரு இயக்கத்துக்கு ஐம்பது வருஷம் வளர்த்துன இயக்கத்துக்கு நீ துரோகம் பண்ணினா நீ மாதிரி பிச்சைக்கார மாதிரி தெரு தெருவாக தெரிய வேண்டியது தான், வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஒன்று ஏங்க ஒருத்தர் சொல்கிறாரு, நிருபர் கேட்குற என்னங்க பாக்கெட்டில் அம்மா படம் வச்சுக்கிறாரு சொன்னால் என்ன சொல்லணும்?
இல்லை
அதுக்கு அம்மா படம் என்ன என்னை வழிகாட்டியும் சொல்லணும். ஏங்க உடனே எடுத்து என்னை வந்து துரோகின்னு சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா அப்போ நாளைக்கு வேறு படம் வைப்பியா? அதே இன்னொன்று சொல்கிறாரு, இப்போ யார் படத்தை வேணாலும் பாக்கெட்டில் வச்சுக்கலாங்க, அப்போ நாளைக்கு ஸ்டாலின் படத்தை வச்சுக்கியா?
இல்லை அதான் என்ன சொல்ல, அம்மா படம் வைப்பதற்கு எனக்கு எந்த கட்டுப்பாடும் இல்லை தவெகவில், ஒரு சுதந்திரமான
அது ரைட்டு. இல்லை இன்னொரு வார்த்தை சொல்கிறாரு, நான் வந்து எந்த யாருமே எல்லா படத்தையும் வச்சுக்கலாம் அப்படின்னா ஸ்டாலின் படத்தையும் வச்சுக்குவியா? இப்போ உனக்கு என்ன தகுதி இருக்குது? உனக்கு என்ன தன்மானம் இருக்குது? தன்மானம் எல்லாம் ஒரு த தலைவன் சொல்லி தெரியாது. நீ உன்னை எவனும் தலைவனை ஏற்றுக்கலையே. தலைவனை ஏற்றுனா உனக்கு எத்தனை நீ வந்து அப்படியே அந்த அவன் கட்சி விட்டுதுன்னு குதிச்சா ஏற்கிறன்னு என்ன பண்ண முடிஞ்சது சொல்லுங்க பார்க்கலாம். ஒன்றுமே பண்ண முடியல
இப்போ வந்து செங்கோட்டையன் அவர்கள் வந்துட்டு கிட்டத்தட்ட அம்மா அவர்களுக்கும் எம்ஜிஆர் அவர்களுக்கும் முதல்வராவதற்கு ரொம்ப உதவியாக இருந்தார். அவர் வந்து கண்டிப்பாக வந்து விஜய் அவர்களையும் முதல்வராக்குவாருன்னு சொல்லிட்டு ஆதவ் அர்ஜுனா பேசியிருக்காரு.
சார். அதான் நான் சொல்கிறேன், அந்த கட்சி விட்டுருங்க சார். அந்த கட்சி ஆயிரம் பேசுவாங்க சார். அவங்க எந்த கட்சிக்காரும் அவங்க கட்சி புகழும் தான் பேசுவோம். இவர் போய் என்ன உதவி? இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு என்ன உதவி பண்ணிட்டார்? பத்தோட பதினொன்னா போனார். அம்மாவுக்கு என்ன பெரிய உதவி பண்ணிட்டாரு? இவரும் பத்தோட பதினொன்னா போகிறார். எல்லா தலைவரும் எல்லா ரெண்டு இரண்டாம் கட்டத்தில் சேர்ந்து கூட சேர்ந்து தானே அம்மாவுக்கு எல்லாரும் சேர்ந்து தான் அம்மா. அம்மா வந்து பெரிய மாஸ் லீடராக கூட, ஆனால் முறைப்படி ஒரு சட்டமன்ற தலைவர் தேர்ந்தெடுக்கும் பொழுது எல்லாம் இருந்தாங்க. நீ ஒரு ஆள் ஒரு எம்எல்ஏ அவ்வளோ என்ன பெரிய வழி காட்டிட்ட? அம்மா ஏற்று பண்ணிடுவே நீ? நீ நம்ம அந்த மாண்பு அண்ணன் எடப்பாடி ஏற்று நீ பண்ண நிலைமை என்ன உனக்கு என்னாச்சு? உன்னை ஏற்று அவர் இன்னும் கூட நீக்கலையா? அன்னைக்கு கூட பொறுமையாக தானே இருந்தார், கடைசி வரையும் பொறுமையாக இருந்தார். நீ தலைகால் தெரியாதுன்னா அப்படிதான். ஒரு கட்சியினுடைய சீனியர்ன்ற ஐம்பது ஆண்டு கால அரசியல் வாழ்க்கைன்ற சரி, அப்படி இருக்கும்போது ஒரு தலைமைன்னு இருக்கும்போது தலைமை தான் கட்டுப்பாடு எல்லாம் பண்ணணும். இன்னும் வந்து நீக்கினாங்க, உன்னை கட்சி விட்டு நீக்கலையே அவர் பதிவு விட்டு தான் எடுத்தார். அப்புறம் திரும்பி ஓடுற இவர் தேவர் திருமணம் போய் நீ போய் திட்டம் போட்டு போகிற ஓபிஎஸ் கிட்டையும் டிடி வித்யநாத் சேர்ந்து திட்டம் போட்டு போய் நிற்கிற.
ஒரு நீக்கணும்னு பிளான் பண்ணி தான் போயிருக்காரு அவர். அதிமுக போகணும், நீக்கணும், இப்படி பண்ணால் நீக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு.
அவர் அதிமுக குழப்பத்தோட தான் மூணு பேரும் பண்ணானுங்க, ஓபிஎஸ், டிடிவி தினகரன், செங்கோட்டையன். செங்கோட்டையன் வந்து இந்த ஈரோடு மாவட்டத்தில் எத்தனை பேர் வாழ வச்சு கணக்காட்டு சொல்லுங்கள். ஐம்பது வருஷம் அரசியல் வாழ்க்கையில் இருந்தில்ல, எம்எல்ஏ வந்தில்ல, மந்திரியாக இருந்தில்ல, அந்த ஏ ஈரோடு மாவட்டத்தில் எத்தனை பேர் வந்து இந்த ஆளுக்கு வாழ வச்ச கட்சிக்காரன் காட்ட சொல்லுங்கள். அது ஓபிஎஸ் வந்து ஊருக்கு சொந்த ஊரில் த குடிக்கிற தண்ணிக்கு கொடுக்காத கிணத்தை கொடுக்காத ஆள் அந்த ஆள், அவரும் ஒரு தலைவர். டிடிவி தினகரன் வந்து ஊரெல்லாம் கொள்ளடிச்சு அவன் வந்து அந்த பேர் அம்மா பேரை சொல்லி சொல்லி கொள்ளடிச்சு இன்றைக்கி எதுக்கு அந்த அளவுக்கு சொந்த மண்ணிலே தஞ்சாவூரில் போய் நின்று ஒரு டெபாசிட் வாங்க முடியாது. இவங்கெல்லாம் கூட சேர்ந்து நீ ஆடுனா இப்படின்னா இவங்கெல்லாம் சேர்ந்து குழப்பம். ஏதோ ஒன்று வந்து மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் பேர் கெடுக்கணும், அவர் குழப்பத்தை உருவாக்கணும், கட்சி குழப்பம், இதுதானே குறிக்கோள். அதெல்லாம் எடுபடவே எடுபடாது. எந்த இன்னும் தலைகால் நின்னாலும் நடக்காது.
இப்போ செங்கோட்டையன் அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கு? இப்போ தாவேக்கான்ற ஒரு பெரிய ஒரு கிட்டத்தட்ட இப்போ ஒரு புது ஆரம்பிக்கப்பட்ட கட்சி, ஒரு உச்சபட்ச பொறுப்பு, அதில் வந்துட்டு இப்போ ஒரு முக்கிய பொறுப்பு போயிருக்காரு. கிட்டத்தட்ட அவரோட அரசியல் வாழ்க்கையே மாறிடுச்சு. இனி வந்து அவரோட இது வேற மாதிரி இருக்கும், ஆட்டம் வேற மாதிரி இருக்குன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்களே.
அரசியல் வாழ்க்கை மாறல, அரசியல் வாழ்க்கை ஒளிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். மொத்தமாக ஒளிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். என்ன மாறிடுச்சு அவருக்கு அரசியல் வாழ்க்கை? என்ன மாறிடுச்சு? அவர் பேச்சுலேயே தெரியல சார். எந்த படத்தை வேணாலும் வைக்கலாம், வேஷ்டி கட்டல அதுக்கு கேஸ் போட்டாங்க, நான் வேறு வேஷ்டி கட்டேங்கிறேன். அப்போ நான் திமுக அண்ணா திமுக வேஷ்டி கட்டி தான் போவியா நீ? இல்லை திமுக வேஷ்டி கட்டி போவியா? ஏன் சார், அதனால வார்த்தை அவருடைய ஸ்டே அவருடைய ஸ்டேட்மெண்ட்டே நீங்கள் பாருங்கள். நான் ஒன்று சொல்ல, அவர் ஸ்டேட்மெண்ட் என்ன நேற்று ப்ரெஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ப்ரெஸ் என்ன சொல்கிறாரு? யார் படத்தை வேணாலும் வச்சுக்கலாம். அப்போ நாளைக்கு ஸ்டாலின் படத்தை வச்சுக்கியா? வேஷ்டி கட்டுறது கூட எனக்கு வந்து கேஸ் போட்டாங்க, அதனால அது வேறு வேஷ்டி கட்டிங்கிறேன் அப்படின்ற என்ன ஒரு தலைவன் பேசுகிற பேச்சு அது? சொல்லுங்க போகலாம், தலைவன் பேசுகிற பேச்சா? அதெல்லாம் வந்துங்க தலைமை பதவிக்குன்றது வந்து ஒரே தகுதி. நீங்கள் அதிமுக தகுதியோட ஒரே ஆள் வந்து மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான். அவர் தான் அண்ணா திமுக அதிமுக முகம். செங்கோட்டை மாதிரி இருபத்தி ஏழு சிவகங்கை ஏழாயிரம் செங்கோட்டை தான் அவர் ஒன்றும் பண்ண முடியாது. நேற்று கூட என்ன சொன்னார் பாருங்க பே பேட்டில், அவர் கட்சியில் இல்லை, அவரை பற்றி பேசாது, முடிஞ்சு போச்சு. அவர் எவ்வளோ ஆனாசனம் சொல்லிட்டு போகிறாரு. உன்ன மாதிரி தேவையில்லாத வார்த்தையை கோலர்றாரு அவர். சொல்லுங்க போகலாம்.
இல்லை, இப்போ கட்சியில் இணைஞ்ச பின்னாடி நேரடியாக அம்மா நினைவிடத்துக்கு வர்றாரு, அஞ்சலி செலுத்துறாரு.
அம்மாவா
அம்மா நினைவிடத்தில் வந்து அஞ்சலி செலுத்திட்டு போகிறாரு செங்கோட்டையன் அவர்கள்.
அம்மா அஞ்சல் சேர்த்து போகிறது என்ன கிடையாது. ஏங்க ஒரு லீடர், அம்மா வந்து ஒரு மாஸ் லீடரு.
இன்னமும் அந்த ஒரு அம்மா மேலே ஒரு விசுவாசமாக இருக்காரு அப்படின்ற மாதிரியான ஒரு
அம்மாவோட விசுவாசம் இருக்கிறன்னு சொல்லி நடிப்பு இதெல்லாம். அம்மாவோட விசுவாசம் இருக்குன்னா நீ வந்து அண்ணா திமுக போகக்கூடாது. அம்மாவோட விசுவாசம் இருந்துன்னு சொன்னீங்கன்னா அண்ணா திமுக போயிடக்கூடாது சார். நீ ஐம்பது வருஷம் இருந்துட்டு சொல்கிறல்ல, ஒன்பது வருஷம் அம்மா எம்எல்ஏ இருந்துட்டு, அமைச்சராக இருந்துட்டு, எல்லா பதவியும் அனுபவிச்சுட்டு, எல்லா சுகமும் அனுபவிச்சுட்டு, இந்த கட்சியை ஒன்று ஒன்று மாதிரி ஐம்பது வருஷம் கட்சி உழைச்ச வேணும் இல்லையாங்க? அதிமுகவில் செங்கோட்டை மாதிரி ஐம்பது வருஷம் கட்சி யாருமே இல்லையா?
நிறைய பேர் இருக்காங்க.
அப்போ அவன்லாம் ஏன் நீ அடையாளம் காட்டல? அவன்லாம் இன்னும் கூட ஒன்றும் ஒரு பதவி அனுபவிக்கல, ஒரு எம்எல்ஏ ஆகல, மந்திரி ஆகல, ஒரு சேர்மன் கூட ஆக முடியல. அவன்லாம் நீ கட்சி அண்ணன் எடப்பாடி அவளை தலைமை ஏற்றுன்னு தானே இருக்கிறாங்க எல்லாரும். அவன் எதுக்கு கட்சி கட்டுப்பாடு தானே அது? கட்சி மேலே இருக்கிற விசுவாசம் தானே. உனக்கு என்ன விசுவாசம் இருந்துச்சு? உன்னை வந்து மந்திரி ஆக்கி நாலு வருஷம் அழகு பார்த்தாருல்ல, அவருக்கு என்ன நீ விசுவாசம் பண்ண? வெளியே போய் பேசுகிற ஒரு சீனியர் லீடருக்கு என்ன சார் மரியாதை? நீ போய் உன்ன மாதிரி போய் அவர் வந்து நேராக பார்த்து பேசலாம்ல. புற புறவாசம் வழியாக ஓடுறியே என்ன அது? நேராக அவரோட போய் பேச இது மாதிரி இருந்து பே என்ன என்னைக்கு என்ன யாருன்னா பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறார் சார். யார் பப்ளிக்காக போய் பார்க்குறா சார் அவரை? மூஞ்சி முகம் தெரியாம கூட சொல்கிறான், சரிப்பா போயிட்டு வாங்க நல்லா இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. நீ வந்து நல்லா தெரிஞ்சாலும் அந்த கட்சி ஒரு முக்கியமான அமைச்சராகிற, மாவட்ட செயலாகிற, எம்எல்ஏ இருக்கிற, நீ போய் பார்த்து சொல்ல வேண்டியதானே என்ன நிலைமை இதான்னு சொல்லிட்டு.
அவங்கள வந்து கட்சி சேர்த்திக்கணும். என்ன கட்சி சேர்த்தி இவங்களை சேர்த்தவங்க கட்சி அப்படியே ஒரு பத்து ஒன்றரை கோடி ஜனம் அப்படியே பின்னால் வந்துட போதும். அந்த மூணு பேர் சேர்த்ததுனால சொல்லுங்க போல. ஆபாத கதைகள் வந்து பேசுமேனா வேணே குழப்பத்தை உருவாக்குறது. அதாவது மாண்புமானன் எடப்பாடி அவர்கள் வந்து ஸ்டெடி ஆகிட்டார். அவர் தான் இன்றைக்கி அதிமுகன்ற நிலை வந்துடுச்சு. தமிழ்நாடு மக்கள் அத்தனை பேர் நிலை மஞ்ச நெஞ்சிலும் அவர் நிறைஞ்சிட்டார். இப்போ ஸ்டாலின் கட்சி ஒன்றுமே இல்லை, முடிஞ்சு போச்சு திமுக கதை. இன்னும் மூணு மாதம் தான், அதுக்கப்புறம் அவர் தான் முதலமைச்சர். இது எப்படின்னா கெடுக்கணும். இவங்க திமுக பி டீம் தானே, ஓபிஎஸ், டிடிவி, இவ செங்கோட்டையெல்லாம் சசிகலாலாம் பி டீமு. நீ எப்படி சார் ஒரு சீனியர்னு சொல்கிறியே, அது சொல்கிறதை வெக்க பண்ணு. நீ சீனியர்ன்றவன் நேராக போய் ரைட்டால கேட்கலாம் போச்சல கிட்ட என்ன சொல்கிறீங்க? அதுக்கு முன்னே ஒன்று க மந்திரியாக்குள்ள போய் சிஎம் கிட்ட ரைட்டால போய் எல்லாம் கொடுத்தல, பேப்பர்லாம் கொடுத்தல. அதே மாதிரி தானே பொதுச் செயலாளர், கட்சி பொதுச் செயலாளரும் கட்சி பொதுச் செயலாளர் அதோட பவர்ஃபுல் போஸ்ட் சார். அதிமுக போய் சாதாரண விஷயமா? அவர் வந்து பண்போட பாசத்தோட எல்லாத்தையும் கட்சிக்காரனை கூப்பிட்டு பேசுகிறாரு, பார்க்குறாரு. அதுக்காக நீ வந்து புற வசூல் ஓடுறையே, பே பெரு பத்து நாளில் வந்து எனக்கு இது பண்ணிடணும், அது பண்ணணும், எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்திடணும், கட்சி பிரிஞ்சு போச்சு. என்ன பிரிஞ்சு போச்சு? யாருக்கு அவர் மரியாதை கொடுக்கல? அவர் வந்து மாண்பு அண்ணன் எடப்பாடியை வந்து அவரை திட்டணும் கூட நீ கட்சி சேர்த்திருக்காருங்க. அவரை திட்டணவங்களை கூட சே கட்சி சேர்த்து வச்சுக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? இவர் பேசுகிறாரு சும்மா வந்து மக்கள்கிட்ட இது நாடகம் ஆடுறாரு. ஆ இப்போ அன்றைக்கி இவர் எஸ்டி தலைவர் சேர்த்துனாரு, அம்மா வந்து ஆறாம் வீரப்பனை சேர்த்துனாங்க. அதெல்லாம் உடைய அன்றைக்கி இன்றைக்கி எவ்வளோ பேர் திட்டணும், அம்மா தலைவர் க மாண்பு அண்ணன் எடப்பாடியை திட்டினவங்களாம் கூட்டம் மரியாதை. சரி ரைட்டு, கட்சி அவ்வளோதான். அன்றைக்கி ஏதோ தவறு, ஏதோ ஒரு ஏதவனுக்கு அம்பை நோவான்னு சொல்லி அம்பு தானே இது, சரி ரைட் போடான்னு விட்டார்.
இல்லை, இப்போ வந்து விஜய் அவர்கள் வந்து தொடர்ந்து இப்போ சமீப காலங்களாகவும் சரி கட்சி ஆரம்பிச்சிருந்து அண்ணாவை முன்னிறுத்துகிறாரு. அதே போல் எம்ஜிஆர் அவர்களை முன்னிறுத்தி தன்னுடைய அரசியலுக்கு வந்துட்டு எம்ஜிஆர் அவர்களை முன்னிறுத்தி வர்றாரு. அதாவது ரோல் மாடலாக ஏற்றுக்கிட்டாரு. ஏற்றுக்கிட்டு இதனால இது இந்த காரணத்தினால எம் ஒரு எம்ஜிஆருடைய ஒரு பிம்பத்துக்காக செங்கோட்டையன் அவர்கள் அங்கே போயிட்டாருன்னு பார்க்க முடியுதா, இல்லை அவரோட அரசியல் லாபத்துக்காக போயிட்டாருன்னு பார்க்க முடியுமா?
அரசியல் லாபம் மாண்பு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்கணும், அவர் மீது முதலமைச்சர் வாழக்கூடாது, குழப்பம் பண்ணணும். இந்த மூணு பேர் இந்த மூணு பேர் கும்பலே நீ பார்த்து தெரியல அவங்கள. மூணு பேர் மூணு பேர்த்து திருடன். இவன் ஒன்றும் தெரியாத மாதிரி நடித்து அப்படியே பெரிய தன்னை சாணக்கியன், என்ன சாணக்கியம் தானே காட்டி காட்டுங்க. இப்போ எல்லாம் சொல்கிறாங்க சாணக்கியர் தந்திரம் மாற்றிடுவார். என்ன தந்திரம் மாற்றிடுவீங்க? என்ன என்ன பண்ண முடியும்? ஓபிஎஸ் என்ன பண்ண முடிஞ்சது? அவன் போடாத கேஸா, குதிக்காத குதியா, ஆடாத ஆட்டமா, நான் தான் இணைச்சியில் இது கிடையாது, நான் வந்து நான் தான் அமைப்பாளர், அவன் நான் தான் ஒருங்கிணைப்பாளர், என்னன்னோ சொல்லி பார்த்தே என்ன முடிஞ்சது கடைசியில்?
இல்லை, கடைசி வரைக்கும் அவர் ஒரு எம் எம்ஜிஆரோட தொண்டனாகவே இருக்கார். விஜய் வந்து ஒரு எம்ஜிஆருடைய அடுத்த எம்ஜிஆர் மாதிரியான ஒரு தன்னை முன்னிறுத்திக்கிறாருன்ற மாதிரி தானே பேசப்படுது.
யார் எம்ஜிஆர்? இவர் செங்கோட்டை எம்ஜிஆர் தொண்டனாங்கிறார்.
இல்லை, ஆ கடைசி வரைக்கும் ஒரு எம்ஜிஆர் தொண்டனாக இருக்கிறதுக்காக தான் வந்து நான் தவெக இணைகிறாருன்னு சொல்கிறாங்களே.
எம்ஜி சார் சார் இந்த வார்த்தையை சொல்றதால அந்த அளவு வெக்க பண்ணும் சார். அந்த அளவு மென்டல் ஆகி தான் திருறாங்க. உண்மையாக அதில் தெரிஞ்சுக்குது சார். அண்ணா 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 இது அண்ணா புரட்சித்தலைவர் எம்ஜிஆர், புரட்சித்தலைவர் அம்மா, இவங்க மேலே பற்றுடையவனாக இருந்தால் உண்மையாக தொண்டன் தான். நீ எல்லாத்தையும் அனுபவிச்சுட்ட, எல்லா சுகையும் அனுபவிச்சுட்ட. அந்த கட்சியில் தான் இருக்கணும்.
இன்றைக்கி இருக்கிற பொதுச்செயலாளர் கண்ட்ரோலில் அவர்கிட்ட போய் உரிமை கேட்டு அவர் கூட தான் இருக்கணும் இல்லையோ. இந்த கட்சி விட்டு போய் வேறு கட்சி போகிறேன்னு சொன்னால் அது எந்த கட்சியாக இரு? நீ வந்து அசம்பிளியில் போய் ஸ்டாலின் புகழ்ந்து பேசுகிற, அந்த மாதிரி கருணாநிதி புகழ்ந்து பேசுகிற, ஒருத்தன் கருணாநிதி வந்து புகழ்ந்து பேசுகிறான் அசம்பிளியில், இவங்கெல்லாம் இப்போ புகழ்ந்து பேசுறது தானே ஓபிஎஸ்ஸு செங்கோட்டையெல்லாம். அப்புறம் வாக்கியில் போய் பார்க்குறேன், வீட்டில் போய் பார்க்குறேன், இது அதிமுக போய் பார்க்க அது மாதிரி செய்வானா சார்? உண்மையான ரத்தம் அதிமுக ரத்தம் உடம்புல ஓடுறோம் பண்ணுவானா சார் அந்த வேலையை? அவன் இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கட்சி எதுக்கு ஆரம்பித்தார்? இந்த கருணாநிதி குடும்பம் வந்து கூட்டம் வந்து நாட்டை கொள்ளையடிக்குது, தீய சக்தி கருணாநிதி விடமாட்டான்னு தான் கட்சி ஆரம்பித்தார். அந்த அதே வழியில் தான் அம்மா அந்த கட்சி ஆரம்பிப்பாங்க, அதே வழி தான் அண்ணன் மா மாண்பு எடப்பாடி ஆண்டு வர்றாரு. நீ ஏன் விட்டுட்டு போகிற? அப்போ எம்ஜிஆர் நீ என்ன தொண்டா நீ?
இப்போ செங்கோட்டையன் போன பின்னாடி எம்ஜிஆரோட விசுவாசிகள் எல்லாருமே, அம்மாவோட விசுவாசிகள் எல்லாருமே செங்கோட்டையனுக்கு ஆதரவாக தவெகவுக்கு வாக்களிப்பார்கள் அப்படின்னு சொல்கிறார்.
சொல்லிக்கிறது தான் சார், சொல்லிக்கிறது தான். என்ன வாக்கு அளிச்சிருவாங்க? அவன் ஓபிஎஸ் போனால் ஓ தமிழ்நாடு திரும்பிச்சுன்னா, தினகரன் போனால் தமிழ்நாடு திரும்பி எங்கடா திரும்பிச்சு? யாரும் உங்களுக்கு பண்ண திரும்பி கூட பார்க்கல, உங்களை திரும்பி பார்க்கல சார். இப்போ செங்கோட்டை அதோட மோசம். இப்போ தான் போய்ங்கிற அந்த நாலு நாள் கழிச்சு அங்கே அங்கே போய் என் மனப்புழுக்கத்தில் வெளியே வர போகலாம் அந்த அவ்வளோதான். இந்த ஆளெல்லாம் நிற்க முடியாது சார். அது இதை கூட இவ்வளோ கிட்ட ஒரு ம பெருந்தன்மையான ஒரு தலைவர், பண்பான தலைவர், கட்சிக்காருடைய கீழேருந்து கீழ் மட்டத்து மேலே வந்தவர், அந்த கீழ் மட்டக்கிற கட்சிக்காரர் எவ்வளோ கஷ்டப்படுவான்னு நினைக்கிறவர் சார். இங்கேருந்து சேலம் போனால் கூட அவர் வந்து அன்பை அன்பை சொல்லுவார் சார், ஏப்பா அவ்வளோ செலவு பண்ணி வரீங்க, நான் தான் செ சென்னைக்காரனாப்பா, அங்கே பாருங்களாப்பா அப்படின்னுவார். எதுக்குப்பா உங்களுக்கு வீண் செலவு? அந்த மாதிரி ஒரு பண்பான ஒரு தலைவரை வந்து அப்படி கட்சிக்காரர் அவ்வளோ பாஸ் பண்ணாது. அவரே நாளுக்கு மெயின்டைன் பண்ண அப்படி சேர்ந்து மெயின்டைன் பண்ண முடியலன்னா நீ எங்கே போய் என்ன பண்ண போகிற?
இல்லை, இப்போ ஏ இவர் ஓபிஎஸ் அவர்கள் தனி கட்சி துவங்க துவங்க போகிறதா சொல்லப்படுது.
ஆ
இங்கிட்டு ஆல்ரெடி டிடிவி தினகரன் தனி கட்சி வச்சிருக்காரு. இப்போ செங்கோட்டையன் வந்து தவெகவில் இணைஞ்சிருக்காரு. இப்போ ஏற்கனவே இப்போ இவங்க எல்லாமே ஒரே கூட்டணியில் சேரும் பொழுது, இப்போ த தவெகவோட கூட்டணி அமைக்கும் பொழுது ஒரு அதிமுகவுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக உருவாகும்ன்ற சொல்கிறாங்க. ஏற்கனவே கடந்த தேர்தலில் வந்து அதிமுகவோட வாக்குகளை வந்து அமமுக பிரிச்சிச்சு. ஸோ இவங்களெல்லாம் ஒருங்கிணைக்கும் பொழுது அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பா எதிர்ப்பலை உருவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லப்படுது.
சார், இவங்க வந்து டிடிவி தினகரன் கட்சி ஒரு லெட்டர் பேடு கட்சி, இது லெட்டர் பேடு. ஓபிஎஸ் இப்படி தான் சொல்லுவோம். மாநாடு போட்டுட்டார் இருந்தாலும் ஓபிஎஸ் மாநாடு போட்ட அப்படியா?
சமீப மது மதுரை மதுரையில் கூட ஒரு மாநாடு போட்டிருந்தாரு சார்.
மா சொல்கிறேன், மாநாடு போடுறேன் நான் பண்ணிட்டேன். ஆ எங்கே போட்டார் மாநாடு அவர்?
மதுரையில் கூட ஒரு மாநாடு போட்டிருந்தாரு, நல்லா கூட்டம் இருந்துச்சு.
என்னைக்கு சார் போட்டார்? போட்டதும் தள்ளிட்டு தள்ளி வச்சு தள்ளி தள்ளி வச்சு அப்படியா? எங்கே மாநாடு போட்டார் இருந்தாலும்?
இல்லை, மதுரையில் மாநாடு போட்டது நல்லா கூட்டம் காட்டினாரு. அதுக்கப்புறம் மாநாடு நடத்தலை.
எங்கே மாநாடு நடத்துகிறேன்னு எங்கே நடத்துறேன்னு நீ ஒரு கூட்டம் போட்ட மாட்டான் சார் இருந்தாலும். பத்து பைசா எவனும் செலவு பண்ண மாட்டானுங்க.
அது நீ கொடுத்த பிடிங்க வந்து பண்ண மாட்டான். எவனுக்கு பத்து ரூபா செலவு பண்ண மாட்டாங்க இந்த ஆளுங்க. இவங்களால எத்தனை பேர் அழிஞ்சாங்க அந்த கட்சியில் தெ தெரியுமா உங்களை அதிமுகவில்? எவனும் இப்போ இப்போ செங்கோட்டையும் எடுத்துங்களேன், செங்கோட்டையன் கூட வேற எவனும் அந்த மாவட்டத்துலேயும் அந்த கொங்கு மண்டலத்துலேயும் இவ்வளோ பெரிய ஆள் யாருமே கிடையாது. ஐம்பது வருஷம் கட்சி உழைச்சவனு இல்லையா? அவனோட அடையாளம் காட்ட முடிஞ்சதா? விட்டே நீ. அதே மாதிரி ஓபிஎஸ் கூட அங்கே அதிமுக எவனும் இல்லையா? முதலமைச்சரான நீ எத்தனை பேர் உங்கள் ஏரியாவுக்கு ஆளை வச்சுட்டு காட்டு எனக்கு. எத்தனை பேர் அழிச்சுக்கிறதா சார் இருக்குது. அவன் மனசாரி சொல்ல சொல்லுங்கள் sir. T T V Dhinakaran, O Panneerselvam, Sasikala, Sengottaiyan இவங்களால் அழிஞ்சதான் அதிமுக இருக்கிறான் ஒழிய, ஆனால் அவனும் இன்னும் கட்சி விட்டு போகல. உன்னால் யார் யார் இவங்களால் எவன் பாதிக்கப்பட்டானோ அவனும் கட்சிக்கு போகல சார். கட்சியோட தொண்டனை தான் மாண்பு அண்ணன் எடப்பாடி தொண்டை தான் நின்று உட்காந்துக்கிறான். காரணம் என்னக்கா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, இன்றைக்கி புரட்சி தலைவர் புரட்சி த த தமிழர் அண்ணன் எடப்பாடியார், இந்த நிலையில தான் நின்றுங்கிறான் ஒழிய எவனும் கட்சி விட்டு போகல சார். உன்ன மாதிரியா ஓடுயாளியா ஓடுவான், அங்கே ஓடுவான், இங்கே ஓடுவான். இதெல்லாம் வந்து அரசியல் தான் சார். இது ஒரு சாதாரண தொண்டை கூட போக மாட்டேறான் சார். புரியுதா உங்களுக்கு? சரி, நீ வந்து உண்மையிலே பெரிய பற்றுடைய ஆள், நான் வந்து கட்சியில் போக போகிறேன், எனக்கு இவ்வளோ சப்துக்குன்னா நீ வந்து ஒரு ப பத்தாயிரம் பேராவது குறைஞ்சது கொண்டா காட்டியிருந்தேனாக்கல்ல உன்னை ஓ இவ்வளோ வச்சுக்கிறான். ஒரு நூறு பேர் கூட்டிட்டு வந்தால் நூறு பேர் யாருன்னு உனக்கு தான் தெரியும். கூட்டியாக வச்சுட்டு போயிட்டேன். அப்புறம் சொல்கிறேன் அதனால வா சொல்கிற வாதங்கள் என்ன உண்மையாக கரெக்டாக இருக்குதா? சொத்தை வாதங்கள் எல்லாமே. அது அவர் மேலே நாலு வருஷம் நாலரை வருஷம் ஆண்டார். அவர் இந்த மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டார், இந்த அரசு துரோகம் பண்ணிடுச்சு, இந்த அரசு அரசால் மக்கள் நன்மை கிடையாது அப்படின்னு உன்னால் ஏன் சொல்ல முடிஞ்சதா? நீ அந்த கேபினெட்டில் மந்திரியாக தானே இருந்த, உன்னால் சொல்ல முடிஞ்சா? அப்புறம் ஒரு பத்து நாள் கழிச்சு சொல்கிற குடும்ப அரசு எங்கேயா குடும்ப அரசு நடக்குது? குடும்ப அரசியல் பண்ண சசிகலான்னு சொன்னான், தமிழக மக்களுக்கு பூரா தெரியும் சசிகலா தான் குடும்ப அரசியல் பண்ணான்னு சொல்லி அதை தான் வெளியேற்றுன்னு சொன்னான் ஓபிஎஸ். அப்புறம் நீ வந்து அவங்க பின்னாடியே ஜாலியாக அடிச்சு தெரிஞ்ச அதை தான் டிடிவி பண்ணான். அது அப்புறம் அவங்களாம் நீ நல்லவன்னு சொல்கிற குடும்ப அரசியல் பண்ண கூட தான் இப்போ நீ போய் பின்னாடி நிற்கிற. அப்புறம் இவெல்லாம் என்ன சார் அரசியல் க தகுதி இல்லாத சார். அதாவது மென்டல் ஆகி தெரு தெருவா சுற்றுறான், பைத்தியம் முடிச்சு சுற்றுறான், அந்த வேறு ஒன்றும் இல்லை
சார். இப்போ ஏற்கனவே இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு.
ஆ
அதிமுக கூட்டணி அமைப்பதற்குலாம் ரொம்ப மும்முரமாக இருக்குது.
ஆமாம்
இந்த சூழலை வந்து தவெக வந்து அதிமுகவோட கூட்டணிக்கு வர மாதிரியான பேச்சுக்கள் அடிபட்டு இருந்துச்சு. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் இங்கே போனதுனால அந்த தவெக அதிமுக கூட்டணி உருவாகிறதுக்கு செங்கோட்டையன் துணையாக இருப்பாரா தடையாக இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
சார், இது கூட்டணி விஷயம்லாம் பொதுச்செயலாளர் பேச வேண்டிய விஷயம். ஏன்னா நான் ஒரே வாரம் சொல்கிறேன், செங்கோட்டையெல்லாம் ஒரு தூசு கூட தகுதி ஆகாது. செங்கோட்டையனால் ஒரு தூசு கூட எடுத்து அதிமுக தடுக்க முடியாது சார். பொதுச் செயலாளர் தான் முடிவு பண்ண கூட்டணி பற்றி அதை பற்றி நம்ம அதை சொல்லக்கூடாது. நமக்கு தேவையில்லை, நமக்கு அந்த தகுதியும் கிடையாது, நம்ம அந்த ஸ்டேட்டஸில் இல்லை. பொதுச் செயலாளர் ஒருத்தர் மட்டும்தான் யார் கூட்டணி யாருக்குன்னு முடிவு பண்ணுறவர். அதை அவர் பேசிக்குவார், நம்ம அதை பற்றி பேச வேணாம். யார் தடை செங்கோட்டையில் தடையினா அவர் செங்கோட்டை ஒரு ஆளை எடுத்துக்க மாட்டார். நேற்றே சொல்லிட்டாரு, செங்கோட்டை என் கட்சியில் இல்லை, அவரை பற்றி கேட்காதீங்க.
அவ்வளோதான். அதோ இதோட பெருந்தன்மையான தலைவர் விவசாயம் இருப்பாங்க சொல்லும் போனால். இப்போ அவர் சொல்லணுன்னே அவனை பேர் செந்தால் பற்றி சொல்ல முடியாதா? சாதாரண சொல்லிட்டு போயிட்டார். ஈசன் தூரம் தூக்கி போட்டு போயினார். போயா அவர் என் கட்சிக்காரர் கிடையாது. கட்சிக்காரர் தான் கட்சிக்காரர். இப்போ அப்போ என்னென்ன கூட்டு கண்டிக்கலாம், அடிக்கலாம், உதைக்கலாம், போச்சுல எல்லா ரைட்ஸும் உண்டு. என்ன சொல்கிறீங்க? நீ தான் கட்சி விட்டு போயிட்டு அப்படின்னு பற்றி என்ன பேசுறது, போயா அப்படின்ட்டு போயிட்டேன்ட்டார்.
இப்போ செங்கோட்டையனுடைய இந்த அரசியல், அதாவது புதிய அரசியல் வந்து அடுத்த தலைமுறைக்கான ஒரு தலைவரை தேடுறோம், புதிய ஒரு தலைமையை தேடியான ஒரு பயணம்னு சொல்கிறார் அவர். அடுத்த த தலைமுறை தேடினா தமிழ்நாட்டுக்கு வந்து விஜய் தான் அடுத்த தலைமைன்ற மாதிரியான ஒரு இதை முன்வைக்கிறார் அவர்.
செங்கோட்டையன் சொல்கிறதுனாலே சார் நாலு மூணு ஏழுனா ஏழு தான் சார். நாலு மூணு எட்டு ஆகுமா? செங்கோட்டை நாலு மூணு எட்டுன்னுவான். அதெல்லாம் யாரும் நம்ப மாட்டான். ஏன் புது அடுத்த ஜென்னுக்கு வந்து இங்கே எங்கள் அண்ணன் எடப்பாடி கிட்ட ஆளுங்க இல்லையா? எல்லா கூட்டத்தை யங்ஸ்டர்ஸ்லாம் எவ்வளோ வரும் அந்த இதில் பார்ப்பீங்களே நீங்கள். தலைமையகத்தை வந்து பாருங்கள் எவ்வளோ பேர் வராங்க, வந்தார் வந்து எவ்வளோ ரோடு பூரா நிற்கிறாங்க. அது பெருமை இல்லையா? எல்லாம் அதாவது சார் அடுத்த ஜென்ரேஷன் வந்து எல்லா ஜென்ரேஷனும் எல்லாரையும் மாற்றிட முடியாது. எல்லா ஜென்ரேஷன் யாரும் எல்லாம் மாற்றி அவங்களுக்கும் ஒரு இது இருக்கும் சார் இல்லையா? அப்போ அதிமுக ஜென்ரேஷன் இல்லைன்னு அடுத்த ஜென்ரேஷன் வர மாட்டான்னு சொல்லாத, அவருடைய செயல்பாடு தானே. இப்போ இப்போ க ஸ்டாலின் வந்து ஒன்றுமே பண்ணல, சும்மா பொம்மை அரசு நடத்துகிற அப்படி இருந்தாலும் அவன் நடத்துகிற அரசு இருந்தால் செய்யும் சிஎம் மாதிரி நினச்சிக்கிறான் இருந்தாலும் அவன் பையன் ஒருத்தன், அவன் ஒரு துணை செய்யும் துணை முதலமைச்சர், இதெல்லாம் கேவலம் சார் நாட்டுக்கு. அப்போ அதெல்லாம் பார்க்குற மக்கள் என்ன சொல்லுவாங்க? நாலரை வருஷம் அரசாண்டார், என்ன மாதிரி ஆண்டாரியா, எந்த ஒரு பாகுபாடுன்றி எல்லாத்தையும் பண்ணாருன்னு சொல்கிற. அது மாதிரி பார்த்து பண்ண முடியுமா? ஏன் ஜென் வரான்னு அடுத்த ஜென்ரேஷன் சொல்கிறானே. நீ சொல்கிற, நீ என்ன சொல்கிற அண்ணா திமுக திமுக ஒன்று திமுக ஒன்று தானே. மனசாட்சி சொல்லிட்டு செங்கோடு சொல்லிட்டேன் சார், இந்த ஆள் எத்தனை திமுககாரனுக்கு என்னென்ன மூதி வேலையை முடிச்சு கொடுத்தான்னு சொல்லி கூட இல்லை சொல்லுங்கள். மந்திரி பதவி இருக்கும் பொழுது சார் கட்சிக்காரன் கொடுத்தானே மூணு மாதம் நடக்கணும். திமுகவில் முக்கிய புள்ளியை கொடுத்தா அன்றைக்கி சாயங்காலம் ஆர்டர் போட்டு கொடுத்துருக்கான். இல்லைன்னு சொல்ல முடியுமா? இவ்வளோ ரத்தம் ஓடுதா சார்? இவ்வளோ ரத்தம் உண்மையான ரத்தம் ஓடுதா? கட்சி உழைச்சவன் சார், அடிப்பட்டான் உதப்பட்டான், அம்மா வெளியூர்லேருந்து அப்படியே அழுக்கு துணியாக வந்து நிற்பான் சார். அவன் ஒரு பேப்பர் கொடுத்தான், அந்த பேப்பரே வந்து எங்கன்னா போயிடும், அவனுக்கு செஞ்சு கொடுக்க மாட்டான். எவனா ஒரு திமுககாரன், என்ன பேரில் சொல்ல விரும்பல, இங்கே சிட்டிலே பண்ணிக்கிறானுங்க. சிட்டியில் இருக்கிற திமுக முக்கிய புள்ளியே பேப்பர் மேலே பேப்பர் கொடுத்துருவோம், அன்னன்னைக்கே ஆர்டர் போயினே இருக்கும். உனக்கு சூடு சொன்ன இருக்கா? கட்சி நம்ம கூட கட்சியை விட்டு ஓடி போயிட்டான், அம்மா விட்டு ஓடி போயிட்டான், இந்த கட்சி விட்டு ஓடி போயிட்டான். புரட்சி தமிழர் வந்து ஒழுங்காக கட்சியை இப்போ சூப்பராக பண்ணுகிற ஆட்சி, அந்த ஆட்சியில் கட்சிக்காரனு பண்ணலாம் நினச்சி நினைக்கிறியே, நினைக்காம நீ வந்து திமுககாரனை பண்ணி தெரியும். அப்போ எப்படி அடுத்த ஜென்ரேஷனை கூட வந்து பார்க்கும்? உங்கள் முன்னாடி வரும் அந்த ஜென்ரேஷன், அவருக்கு முன்னாடி அந்த முதலமைச்சராக இருந்தார், நல்லா பண்ணாருன்னு அடுத்த ஜென்ரேஷன் வரும். அவர் அந்த ஜென்ரேஷன் என்ன சார் பண்ணல? ஒன்றும் இல்லை. நீ நீட்டை எடுத்துக்க, நீட்டோட வந்து வேறு வேணால் அந்த ஐடியா வந்துச்சா சார்? ஆல் ஓவர் இந்தியா அந்த எந்த சீமுக்கு அந்த மூலம் வந்துச்சா சார்? பண்ணார்ல. அப்புறம் நீ எஜுகேஷன் கையில் வச்சிருந்து என்ன பண்ணிட்டீங்க? அடுத்த ஜென்ரேஷன் வளரணும் என்ன பண்ணிட்டு இருந்தார் காட்டுங்க. குழப்பம் சார். அவன் ஒரு ஸ்டடி மைண்ட் இருக்காது.
அப்புறம் எப்படி இனிமே புகழுவான் புலம்புவான், ரெண்டு தான் அந்த தெரியும். ஒரே மட்டும் ஒன்று புகழுவார், அப்புறம் உடனே புலம்பு என்ன பண்ணிட்டான் அப்படின்னு புலம்பு கிடப்பான். அந்த
இப்போ உங்களுடைய பார்வையில் செங்கோட்டையனுடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
போச்சு, முடிஞ்சு போச்சுன்ற அவ்வளோதான். செங்கோட்டையன் பார்த்து அரசியல் வாழ்க்கைலாம் ஒன்றுமே இல்லை சார், முடிஞ்சு போச்சு சார். அந்த ஆள் இதான் யானை கொளுத்த தலையில் மண்ணள்ளி போட்டுக்கணுவாங்கல்ல, அது மாதிரி கொளுத்து தன்னை மண்ணள்ளி போட்டுன்னு போயிட்டான் அந்த ஆள். இங்கேயே அதிமுகவில் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் கூட இருந்து அவர்கிட்ட அரசியல் பண்ண முடியல. இவன் உலகத்தில் எங்கேயுமே அரசியல் பண்ண முடியாது. ஒழுங்காக வீட்டுக்கு போயிடலாம், மரியாதை போயிடலாம். அந்த இவன் போய் இப்போ அங்கே போய் உட்காந்துக்கிறான். என்ன அது நேற்றே பார்த்தீங்கல்ல, நாலு பேர் என்னென்ன சொன்னாங்கன்றான், இரு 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 இருன்ற. இது அதுதான் ஒரு தலைமை கட்டுப்பாடா? தலைமை கட்டுப்பாடாங்க அது
இல்லை, இப்போ ஒருவேளை தவெக ஆட்சி அமைத்தா செங்கோட்டையன் வந்து துணை முதல்வராக கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களே.
சார். அத்தைக்கு மீச முளைச்சா தான் சித்தப்பா, அது வரையும் அத்தை தானே, அதை விடுங்க.
இல்லை, அந்த அதிகாரம்ன்றது அவருக்கு ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுதா? அதிகாரம் இல்லாமல் அவர் செங்கோட்டையன் இருக்க முடியலையா?
அதுதான் சுயநலம் தான் சார். கட்சி விட்டு போனது சுயநலம். சுயநலம் பெரிய ஒன்பது பேருடைய எம்எல்ஏ வந்துட்டுல்ல, விட்டுட்டு வே நீ எனக்கு அரசியல் அதிமுக சப்போர்ட் பண்ணிக்கிறேன்ப்பா, நான் வந்து கட்சிக்கு போக மாட்டேன், எனக்கு அதிமுக தான்ப்பா அப்படின்னு உன்னால் இருக்க முடிஞ்சதா? எதுக்கு ஓடுற? உனக்கு சுய சுயநலம். கட்சியில் பதிவு அந்த கட்சி வந்துடும், அதில் நம்ம ஒரு பொறுப்பு வாங்கிக்கணும், நாளைக்கு எம்எல்ஏ ஆகணும், மந்திரி ஆகணும், அந்த எண்ணத்தை தான் போகிற. அப்புறம் ஏன் அம்மா பேர் ஒன்று தூக்கலையா? பது பொறுப்புலும் தூக்கலையா? பதவியிலும் தூக்கலையா? அன்றைக்கி என்ன பண்ண? அம்மா பேரில் உன்னை தூக்குனாங்கல்ல, பொறுப்புலும் தூக்குனாங்க, மா அமைச்சர் பதவியிலும் தூக்குனாங்க. அப்போ நீ என்ன பண்ணிட்ட? அமைதியாக இல்லை, வேறு வழி கிடையாது உனக்கு. இன்றைக்கி சும்மா அந்த இது கட்சி ஆரம்பிச்சுன்னா அந்த கட்சி உள்ளே போ உள்ளே போய் பார்க்கலாம், நமக்கு வந்து வந்துடும் ஒன்று ஓடுற, அது வரவே வராது சார். என்றைக்கு இருந்தாலும் உடைஞ்ச கண்ணாடி தான் அவங்க செங்கோட்டையன். அந்த கண்ணாடி வச்சு முகமாக்க முடியாது, அந்த கண்ணாடி வீட்டு அலங்காரம் பண்ண முடியாது. உடஞ்சி தூக்குனா உடஞ்சி பார்க்க கண்ணாடி தான் இருந்தாலும். ஒழுங்காக இங்கே இருந்திருந்தானாங்களே அண்ணன் வந்து மாண்புமிகு எடப்பாடியார் வந்து அதை என்ன பண்ணியிருப்பார். இதுதான் தீவிர போய் ஆட்டம் விட்டு போனாங்களே. தலைமை தலைமை பண்பேல ஒரு ஆள் சார் செங்கோட்டையன். தலைமை பண்புன்றதுனா தெரியாது. தலைமை சார் இதெல்லாம் வேணும்னு பண்ணுறது, திமிரே போய் பண்ண நாலு பேர் தூண்டி விட்டு பண்ணுறது. ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவன், ஐம்பது வருஷம் அரசியல் வாழ்க்கிறவன் பொதுச்செயலாளர் இருக்கும்போது நீ வந்து பிரஸ் நீ சந்திக்கலாமா சார்? கெடு விதிக்கலாமா சார்? அது எந்த அளவுக்கு நியாயம்? அதை நீங்கள் ஏற்றுக்குவீங்களா அவனை? பொதுச் செயலாளர் இருக்கும்போது நீ வந்து இப்போ ப்ரெஸ் பத்திரிகையாளரை பார்க்குறது தப்பு, இஷ்யூ பண்ணுறது தப்பு. பத்திரிகை பார்க்குற பாரு, எது பண்ணுவான், அந்த தொகுதியில் எப்படி பண்ணீங்க அதை பண்ணிக்கிறேன், எங்கள் கட்சி இப்படி பண்ணுது, பொதுச் செயலாளர் இப்படி பண்ணுறாரு, மா சிஎம் பண்ணுறாரு, எங்கள் நம்ம கட்சியுடைய இதை விளக்கம் விளம்பரப்படுத்தினா சந்தோஷம். நீ வான் பண்ணியில் பேசுகிற, அப்புறம் எப்படி இது அது கட்டுப்படாது?
ஒரு கட்சியில் வந்து சார் யாராக்கிட்ட எங்கள் அலையன்ஸ் கட்சி இருந்தால் கூட பரவாயில்ல, அதை விடுங்க. இப்போ இப்போ ஒரு பொதுச்செயலாளர் இருக்கிறாரு, நீ ஒரு பொறுப்பில் இருக்கிறாரு, அந்த பொறுப்பில் மிகப்பெரிய பொறுப்பில் மந்திரியாக இருந்தவர், எஜுகேஷன் மினிஸ்டராக இருந்தார், அந்த பொறுப்பில் அமைப்பு செயலாளர் பொறுப்பில் இருக்கிறார், மாவட்ட செயலாளர் ஒரு கட்சி கூப்பிட்ற டெல்லி ஓடுறேன் கூப்பிட்டாங்க என்ன கூப்பிட்டாங்க போகிறேன்னு சொன்னால் அது எந்த வழியில் த தலைமை கட்டுப்பட்டோன்னா அப்போ நீ எப்போ தலைமை அப்போ குழப்பம் பண்ணுறதானே ரெடியாகிற. இப்போ அதே மாதிரி நல்ல கட்சி பொறுப்பு தான் எடுத்தார். நீ வந்து என்ன பண்ணுற, நேராக அவன் ஓபிஎஸ் கூடயும் தினகரன் கூடயும் போய் சேர்ந்து போய் அவர் தேவ திருமகனார் ப அதுக்கு வந்து மால் வைக்க போகிற. நீ என்ன அப்படியே அதான் போச்சுல போயிட்டு வந்துட்டார்ல, கட்சி சார்பாக போயிட்டார்ல, அப்போ நீ எதுக்கு போகிற? குழப்பம் பண்ணுறதானே போகிற. அப்போ ரெண்டு பேரும் பேசி வச்சு மூணு பேரும் சசிகலா நீ என்ன மூணு பேரும் பேசி வச்சு நாலு பேரும் சேர்ந்து தானே போகிறீங்க. அப்புறம் அப்புறம் என்ன எதுக்கு போகிற நீ? குழப்பம் பண்ணுறதானே போகிற. அந்த ஆள் ஸ்டேட்மெண்ட்டே பாருங்கள் சார், குழப்பமாக தான் சொல்கிறான் சார். புகழ் இப்போ இப்போ என்ன புகழ்மிகு ஆட்சி நடத்த நடத்துவார்னாங்கள, என்ன சார் இதெல்லாம் புகழ்? அது வந்து புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அப்படி தான் இருந்தாலும் சொன்னார், புரட்சித்தலைவர் அம்மா அப்படி பண்ண சொன்னார், புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி பற்றி அப்படி தான் சொன்னார். அப்படி இன்றைக்கி அமைப்போன்னு சொல்லி சொல்கிறார் அப்படி. அப்புறம் அவங்கள பற்றி அப்படி புலம்புவான் அந்த ஆள். என்ன புரட்சி என்ன உனக்கு அந்த ஒரு வார்த்தை தான் புகழ்மிகு ஆட்சி. புகழ்மிகு ஆட்சி சரித்திரம் பண்ணது ஸ்டாலினை பற்றியே சொன்னாங்க அந்த அசம்பிளியில். இது நான் அசம்பிளி ரெக்கார்டில் இருக்குது சார். அதெல்லாம் உடம்புல அதெல்லாம் கூசணும் சார். அதெல்லாம் அந்த வார்த்தையெல்லாம் சொல்கிறது. இவன் புகழ்ந்து பேசணும், அவன் ஓபிஎஸ் புகழ்ந்து பேசணும், இவங்கெல்லாம் இவங்களாம் இந்த கட்சியில் தானே சார் மூணு தடவை முதலமைச்சர் சொல்கிறாங்க சார் ஓபிஎஸ். அவனுக்குலாம் அந்த உடம்பு ரத்தம் ஓடுமா சார்? அதிமுகன்ற வார்த்தை வார்த்தையில் தானே சார் இருந்தாலும் வந்து மூணு முறை முதலமைச்சர் இருந்தான்னு சொல்லிக்கிறேன். மூணு முறை முதல்ல எத்தனை பேர் மூவாயிரம் பேர் ஒரு நாளைக்கு சாவ அந்த ஆள் கெ கெடுத்துருப்பான வழிய ஒரு நாளைக்கு மூணு பேர் கூட நல்ல வாழ்வு கொடுத்துருக்க மாட்டான் அந்த ஆள்.
நிச்சயமாக சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.